Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நடக்கும் விஷயங்களை பார்த்து நீ அவமானப்படாதே. உன் மனதில் எந்த கபடமும் இல்லை என்று உன் அன்னையாகிய எனக்கு தெரியும். உன்னை சுற்றி ஒருவர் ஏமாற்றுகிறார்களா? அந்த துரோகியிடம் உன் கோபத்தை வெளிப்படுத்தாதே. நீ நிம்மதியாக இரு. அவர்களுக்கு உன் அன்னையாகிய நான் சரியான பாடம் புகட்டுவேன். அவர்களுக்கு அனைத்தையும் நான் புரிய வைப்பேன். உன் மனதில் ஏற்பட்ட காயம் எனக்கு ஏற்பட்டது போலதான். உன்னை நம்புபவர்களுக்காக நீ உயிரையும் கூட கொடுக்கலாம். ஆனால் அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிஷமாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர்களை நீ ஒருபோதும் மறக்காதே. எந்த ஒரு காலத்திலும் உன் மீது நம்பிக்கை வைத்தவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மனதளவில் கூட நினைக்காதே. நீ ஒருவர் மீது வைக்கும் நம்பிக்கைக்கு அவர்கள் எப்பொழுது தகுதி இல்லை என்று தெரிகிறதோ அவர்களை விட்டு உடனடியாக விலகிவிடு. யார் மீதும் நீ அன்பு வைப்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் அதே அன்பை உன்னிடம் வைப்பார்கள் என்று நினைப்பது நியாயமும் கிடையாது. நீ உண்மையாக இருக்கும் ஒரு நபர் உனக்கு உண்மையாக இல்லை என்று நீ வருத்தப்படுவது எனக்கு நன்றாக தெரியும். நான் அவர்களை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி உன்னுடைய வழிக்கு நியாயமான முறையில் நான் கொண்டு வருவேன். உனக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டு கொள்ளாமலும் உனக்கு வேண்டாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு மௌனமாக இருப்பதும் தான் இப்பொழுதைய உன்னுடைய சூழ்நிலைக்கு சரியாக இருக்கும். ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட நம்பியிருக்காதே. உனக்கு துணையாகவும் உனக்கு ஆதரவாகவும் உனக்கு பக்கபலமாக யாரும் இல்லையே என்று கலங்காதே. ஆனால் நடப்பதை பார்த்து நீ பயப்படாதே. உன் எண்ணமெல்லாம் உன் அன்னையாகிய எனக்கு தெரியும். உனக்கு துணையாக இருந்து நீ நினைக்கும் அனைத்தையும் உன் அன்னை நடத்தி கொடுப்பேன். நீ என்னிடம் கேட்ட வாழ்க்கையை விட சிறப்பான வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்து தருவேன். இனி உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அனைவரிடமும் நம்பிக்கையோடு பழகலாம். உன் காத்திருப்பை ஒருபோதும் உன் அன்னை வீணாக்க மாட்டேன். உனக்கு சரியான பக்குவத்தை கொடுத்து மாற்றத்தையும் கொடுத்து உனக்கானதை உன்னிடம் சேர்ப்பேன். கலங்காதே. என்னை நம்பி நீ நிம்மதியாக உறங்கு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.